யோ, டீயை போடியா.
யோ, என்ன இப்படி மூச்சரைக்க ஓடி வர? எதுவும் நாய் துரத்துனுச்சாயா?
யோ, நம்ம ஏரியா கவுன்சிலரு கார்ல வந்தாரு, அவருக்கு முன்னாடி போய் மூஞ்ச காட்டிட்டு வந்தேன்.
உன் பேர் என்ன சேகரா?
யோ, துரத்துனது நாயா, உன் பேர் என்ன சேகரான்னு கேட்கிற, ரொம்ப திமிரா?
இல்லப்பா, நீ நல்லா ஓடுறிய, அந்த பேரு பொருத்தமா இருக்குமேன்னு நினைச்சேன்.
யோ, அரசியல்ல பதவி வாங்குறது முக்கியம் இல்ல, ஆனா அதை காப்பாத்திக்க ஓடி ஆடி வேலை செய்யணும்.
அதெல்லாம் சரிப்பா, ஆனாலும் உன் லெவலுக்கு இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
சில கட்சியில தலைவர் வந்தா அவங்க செருப்பை கையில எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க ஐயா.
அதெல்லாம் சரிப்பா, சங்கி சங்கின்னு சொல்லிட்டு அவங்க தலைமையிலேயே ப்ரோக்ராம் நடத்துறீங்களேப்பா,
அதனால என்ன?
உங்க தொப்புள் கொடி வரலாம் கோச்சிக்க மாட்டாங்களா?
யார் யார் அவன் குள்ளா போட்டு கஞ்சி குடிச்சிட்டு கேக்கை வெட்டி வாழ்த்து சொன்னா சமாதானம் ஆயிடுவாங்க ஐயா. ஐயோ, வட்ட செயலாளரும் வர்றாரு போல இருக்க.
சல்லி சல்லியா எப்படி பேசிட்டு போறான் பத்தியா? ஆனாலும் அவங்க இவங்களை தான் நம்பிட்டு இருக்காங்க.